Jaffer Sadiq has revealed that he has earned a huge amount of money from his illicit drug trafficking trade and has invested the same in the legit businesses like filmmaking, construction, hospitality, etc.
நம்ம அமீர் சாரும் ஜாஃபர் அவர்களும் சேர்ந்து இந்த லா கஃபே ராதாகிருஷ்ணன் சாரில் திறந்துருக்காங்க. இங்கே வந்து இன்றைக்கி இதை திறந்து வச்சது பெரும் சந்தோஷம் சார். வாழ்த்துக்கள் சார். கூட்டம் வாழ்த்துக்கள் சார். வாழ்த்துக்கள் sir.
I am glad to share with you all that NCB arrest Jaffer Sadiq, the kingpin of an international
போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் ஜாபர் சாதிக்கை கைது பண்ணியிருக்காங்க. ஜாபர் சாதிக்குக்கும் சினிமா துறையை சேர்ந்த பலருக்கும் இதில் தொடர்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சந்தேகங்கள் எழுந்திருக்கு. அதன்படி டைரக்டர் அமீருக்கும் ஜாஃபர் சாதிக்கும் இடையில இந்த போதைப் பொருள் கடத்தல் விஷயமா தொடர்பு இருக்கிறத உறுதி செஞ்சுருக்காங்க. Director Ameer உட்பட பல பிரபலங்களுக்கும் சாதிக்கும் தொடர்பு இருக்கா அப்படிங்கிற விஷயத்த இன்னும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு வராங்க. மேலும் இது தொடர்பாக எந்த ஒரு இன்வெஸ்டிகேஷனாக இருந்தாலும் அதுக்கு அமீரன் மற்ற திரைப்பிரபலங்கள் ஒத்துழைக்கணும் அப்படிங்கிற மாதிரி போதைப் பொருள் கடத்தல் பிரிவு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அமீரன் மற்ற பிரபலங்களை இன்னும் விசாரிக்காம தான் இருக்காங்க. இப்போதைக்கு ஜாஃபர் சாதிக்கை மட்டும்தான் கைது செஞ்சு விசாரணை நடத்திட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் போதைப் பொருள் கடத்தல் மூலமாக கிடைச்ச பணத்தை சினிமா, ரியல் எஸ்டேட், கட்டுமான துறைகளில் jaffer sadiq முதலீடு செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போதை கடத்தல் பிரிவு சார்பாக அவங்களோட அறிவிக்கையில வெளியிட்டிருக்காங்க. இது தொடர்பாக வெளியிட்டிருக்க அறிக்கையில போதைப் பொருள் கடத்தல் நெட்வொர்க்கோட மூளையா செயல்பட்டதே jaffer sadiq அப்படின்னு சொல்லி அவரை கைது பண்ணியிருக்காங்க. டெல்லி கைலாஷ் பார்க் பகுதியில் இருக்க ஒரு கிடங்களை தான் போதைப் பொருள் கடத்தல் கும்பல் பதுங்கி இருந்திருக்குன்னு தெரிய வந்திருக்கு. கடந்த பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி அங்கே நுழைஞ்ச போலீசார் போதைப் பொருட்கள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் 50.070 கிலோ போதைப் பொருளை பறிமுதல் செஞ்சிருக்காங்க. மேலும் அங்கிருந்து 3 பேரை கைது பண்ணியிருக்காங்க. மேலும் அங்கே இருந்த போதைப் பொருளோட விலை மதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஜாஃபர் அங்கிருந்து தலைமறைவானதுனால அவரை கைது செய்ய முடியல. இன்னைக்கு டெல்லியில இருந்து ஜாஃபரை கைது செஞ்சிருக்காங்க. ஜாஃபர் தமிழகம் மட்டும் இல்லாமல் டெல்லியிலையும் இந்தியாவில் பல்வேறு இடங்கள்ல இருந்தும் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, மலேசியாவுக்கு உணவுப் பொருட்கள் மூலமாக போதைப் பொருளை கடத்தியிருக்காரு. கடந்த 3 வருஷமாக பல்வேறு நாடுகளுக்கு சுமார் 3500 கிலோகிராம் வரைக்கும் போதைப் பொருளை கடத்தியிருக்காரு. அப்படி போதைப் பொருள் கடத்தல் மூலமாக கிடைத்த பணத்தை சினிமாவில், ரியல் எஸ்டேட்டில், கட்டுமான துறையிலையும் சாதிக் முதலீடு செஞ்சிருக்காரு. ஜாஃபர் சாதிக்கு முக்கிய பிரபலங்களோட தொடர்பு இருக்கு அப்படின்னும் உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி என்ற பெயரில் போதைப் பொருட்களை பல்வேறு நாடுகளுக்கு கடத்தியிருக்காரு. முழுமையான விசாரணைக்கு அப்புறமா தான் ஜாஃபரோட தொடர்புடையவங்களோட பேரை வெளியிடுவோம் அப்படின்னு அந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. மேலும் இப்போ ரீசெண்ட் டேஸாகவே அமீருக்கும் ஜாஃபருக்கும் தான் கனெக்ஷன் இருக்கு. 2 பேரும் சேர்ந்து காஃபி ஷாப், ரெஸ்டாரண்ட்டுன்னு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு கூட பல செலிப்ரிட்டிஸை இன்வைட் பண்ணாங்க. அதில் எல்லாருக்கும் கனெக்ஷன் இருக்குமா அப்படின்னு சொல்லி பல கேள்விகளை எழுப்பிட்டு இருக்காங்க.
to identify his source of funds and the beneficiaries of proceeds of drug. The investigation are still underway and more details will be revealed soon.